ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை வேதனைப்படுத்தி தனியே விட்டு சென்ற உன் உறவு இப்பொழுது உன்னிடம் இதை கேட்கின்றார். அதை உன்னால் தர முடியுமா என்று நீயே சொல் தங்கமே. இத்தனை நாட்களாக உன் வேதனையை அவர் புரிந்து கொள்ளாமல் இருந்தார் என்று நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். உன்னை வேதனைப்படுத்திவிட்டு அந்த உறவு சென்று விட்டது. இருந்தாலும் அந்த உறவுக்கு இப்பொழுதுதான் புத்தி வந்து உள்ளது தங்கமே. அவர் உன்னிடம் கேட்பது பழைய மாதிரி நாம் நம்முடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும். இப்போது நம் வரும் பிரச்சனைகள் நாம் சமாளித்து கொள்ளலாம். கடந்த காலத்தை நினைக்காமல் எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிந்து நாம் வாழலாம் என்று அந்த உறவு இதை உன்னிடம் எதிர்பார்த்து வருகின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக நமக்குள் பிரச்சனைகள் சண்டைகள் இருந்து வந்தது. அதனால் ஒரு காலகட்டத்தில் நாம் பிரிந்து விட்டோம். இப்பொழுது அந்த பிரிந்த பிறகு நான் உணர்ந்து விட்டேன் தங்கமே. உன்னை விட்டு பிரிந்து வந்ததற்காக தண்டனையையும் நான் அனுபவித்து விட்டேன். இனி அவ்வாறு செய்ய மாட்டேன். கடந்த காலத்தை நினைக்காமல் இனி வரும் காலத்தை நாம் வளமாக எதிர்கொள்வோம் என்று உன்னுடைய துணை உன்னிடம் இதை எதிர்பார்க்கின்றார் தங்கமே. நீதான் இதற்கு பதில் கூற வேண்டும். உனது மனம் நான் கேட்டது கிடைக்கவில்லை என்பதையே தினமும் சிந்திக்கின்றது. திரும்ப திரும்ப மந்திரம் போல் நான் கேட்டது கிடைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொன்னால் அதற்கு சக்தி அதிகம். அது போலத்தான் நீ நினைப்பதும். அதற்கு பதிலாக உனக்கு வாழ்வில் என்னெல்லாம் கிடைத்ததோ அதற்கு நன்றி சொல்லி பழகு தங்கமே. எனக்கு இது கிடைத்ததற்கு நன்றி சொல்லி பழகி பிறகு எனக்கு அதுபோல் இதுவும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லிப்பார். கிடைப்பதற்கான மந்திரமாக மாறும். இப்பொழுது உன்னுடைய துணையை உனக்கு கிடைத்து விடுவார். எதிர்மறை எண்ணங்களில் இருந்து நேர்மறை எண்ணங்களை நோக்கி செல்ல என் வேல் உன்னை வழி நடத்துகின்றது.
உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு யோசனை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த யோசனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கவே உன்னுடைய துணை இதையெல்லாம் உன்னிடம் சொல்ல சொன்னார். இதை கேட்டு உன்னுடைய துணைக்கு ஒரு நல்ல முடிவை நீ கூறி விடு தங்கமே. நீ பல நலன் பெற்று மகிழ்வோடு வாழ்வாய். உன்னையும் உன் துணையையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். உன்னுடைய நேர்மையான முயற்சிகள் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே தரும். எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நான் செய்து கொடுப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.